படையெடுத்து வரும் வழியில் மொதேராவில் உள்ள சூரியன் கோயிலை பார்த்தார். பின்பு அக்கோயிலின் சில பகுதிகளை இடித்துவிட்டு சென்றான். பின்னர் கிபி 1299இல் அலாவுதீன் கில்ஜியின் படைகள் மொதேராவில் உள்ள சூரியன் கோயிலின் சில பகுதிகளை சேதப்படுத்திவிட்டு சோமநாதபுரம் சிவன் கோயிலையும் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு சென்றனர். பின்னர் வந்த சௌராஷ்டிர தேச இந்து மன்னர்களும் வணிகர்களும் சேர்ந்து சூரியன் கோயிலை மீண்டும் கலை நயத்துடன் புதுப்பித்தனர். மொதேரா சூரியன் கோயில் சாளுக்கிய கட்டடக்கலைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. கலை நயத்துடனும் தனிச்சிறப்புகளுடனும் கட்டப்பட்ட இக்கோயில் மொதேரா சூரியன் கோயில் சூரியகுண்டம், சபா மண்டபம் மற்றும் குடா மண்டபம் என்று மூன்று பிரிவாக பிரித்து கட்டப்பட்டுள்ளது. சூரியகுண்டம் எனும் ராமகுண்டம் குளம் பெரிய செவ்வக வடிவில் அமைந்த அழகான குளமாகும். இக்குளம் 53.6 அடி அகலமும் 36.6 மீட்டர் நீளமும் கொண்டது. சூரியகுண்டம் குளத்து நீரில் குளித்த பின்னரே மக்கள் சூரிய பகவானை தரிசித்தனர். சூரியகுண்டம் குளம் நிலக்கணக்கியல் கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அழகான குளத்தில் மக்கள் இறங்கி நீராட வசதியாக நூற்றுக்கணக்கான படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட இந்த படிக்கட்டுகளில் அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய 108 சிறு சிற்பங்கள் படிக்கட்டுகளுக்கிடையே செதுக்கப்பட்டுள்ளது. சூரியகுண்ட நீர்நிலை தெய்வ சிற்பங்கள். சூரியகுண்ட குளத்தில் 4 முகப்பு மேடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. முகப்பு மேடைகளில் சிறு பிரமீடு வடிவத்தில் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. முகப்பு மேடையில் விஷ்ணு, கணபதி, நடராஜர் மற்றும் பார்வதி ஆகிய தெய்வங்களின் அழகிய சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. 2 அழகிய நகை மாலைகள் வடிவிலான தோரண வளைவுகள் சபாமண்டபத்தை நோக்கி செல்லும் வழியில் கட்டப்பட்டுள்ளன.